இது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. சந்தோஷத்தை எப்படி செவி கொடுத்து கேட்டீர்களோ கவனங்கிற விஷயத்தையும் கவனமாக கேளு. ஏன்னா கவனம் தான் நம்ம ஒரு வேகமாக போயிருக்கும்போது வேகத்தில் வச்சது ஸ்லோ பண்ணி போங்கிறக்குரிய ஒரு எடுத்துக்காட்டு. ஓகேவா? ஸோ அதே போல் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குடும்ப உறுப்பினர்களிடம் ஒரு வார்த்தையை விடும்பொழுது கவனம். மற்றவர்களுடைய குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல, குடும்ப பிரச்சனைகள்ல தலையிடும்பொழுது கவனம். பணம் யாருக்காக கொடுக்கறது வாங்கல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனம். ஸோ இது வந்து கேதுவுடைய ஆதிக்கம் இருக்கனால ரொம்ப கவனமாக இருக்கணும். அதே போல் ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது கவனம். நைட் நேரங்களில் கார் ஓட்ட போகிறீங்க, பைக் ஓட்ட போகிறீங்கன்னா மேக்சிமம் நீங்கள் ஓட்டாமல் உங்க கூட யாரையாவது ஓட்ட சொல்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வண்டி வாகனங்களில் தெளிவான கவனத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதே போல் அந்த என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த ஆஃபர், இந்த பேங்க் ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு ஆஃபர் கிடச்சிருக்கு, ஆன்லைன் மூலமாக உங்களுக்கு லோன் கிடச்சிருக்கு, ஆன்லைன் மூலமாக வாழ்க்கை கிடச்சிருக்குன்னா டெலிட் பண்ணிடுங்க. அந்த அப்படிப்பட்ட எந்த கால் சம்மந்தப்பட்ட விஷயங்களையும் நம்பி ஏமாற வேண்டாம். ராகு எட்டுல அமர்ந்து இதையா ஒரு விஷயத்தை செய்ய துடிக்க உங்களை தூண்டுவார், ஆசையை தூண்டுவார். போய் இதெல்லாம் நாங்கள் பார்த்துட்டேயா அப்படின்னு அசால்ட்டை தூக்கி போட்டுருங்க. தூக்கி போட்டிங்கன்னா மாற்றமும் ஏற்றமும் மகிழ்ச்சியான சூழ்நிலையும் நம்முடைய கடகராசி அன்பர்களுக்கு கோச்சார கிரகங்கள் கொடுக்கும் என்பதை நிதர்சனமாக கூறிக்கொள்கிறேன். சரி, நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என்ன வழிபாடு செஞ்சால் மகிழ்ச்சி என்பது நிலைத்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய கடகராசி அன்பர்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் லட்சுமி நரசிம்மர் வழிபாடை பின்பற்றும் பொழுது நரசிம்ம பெருமாள் உங்களுடைய இன்னல்களையும் உங்களுடைய துன்பங்களையும் உங்களுடைய துயரங்களையும் உங்களை ஏமாற்றிய துரோகிகளையும் உங்களுக்கு குழிபறித்த குள்ள நரிகளையும் பிரித்து எரிஞ்சு தூக்கி போட்டுட்டு உங்களுக்கு சரியான ஒரு பாதையை அமைச்சு கொடுப்பார். வாழ்க்கையில் பிரகாசம் இருக்கும், வாழ்க்கையில் மாற்றம் இருக்கும், ஏற்றம் மகிழ்ச்சியும் கடகராசி என்பவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இருக்கும்.